அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வளமையான ஒரு தென்னந்தோப்பு. உடுமலை டு குடிமங்கலம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 40 அடி அகல ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 2 கிணறு ஃப்ரீ இபி கனெக்ஷன்ஸோட இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இது போல் தென்னந்தோப்போடையும் வந்துட்டு ப்ராப்பர்ட்டிஸ் தோப்பு வந்து கேட்டிருக்கீங்க. நல்ல கிணத்துல தூய்மையான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்கு இந்த தோப்பு. 2 கிணறு இபியோடு இருக்குது. மொத்தமாக 8.5 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாதி பாதியாகவும் பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. 4 ஏக்கரும் 4.5 ஏக்கரும் கூட தனித்தனியாக பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 45 லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.